ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குது, அந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் மாறுதல்களுக்கு உட்படுது அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகநிலைகளும் மாறுதல்களுக்கு உட்பட்டது தான். இந்த கிரகநிலைகளுடைய மாறுதல்களுக்கு ஏற்ப தான் நமக்கு வந்து பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்திலேயே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழப்போகுதுங்க. இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிகளில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுமே ஒரு மாறுதல்களுக்கு உட்பட்டது தான். அதுவும் சொல்லப்போனால் ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு தன்னுடைய வந்து மாற்றி அமைத்துக்கும். இதை தான் வந்து கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கிரகநிலைகள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு மாதமுமே வந்து பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஒருவேளை ஒரு சில கிரக அமைப்புகள் சரியாக அமையலை அப்படின்னா அந்த மாதத்தில் ஒரு சில பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அந்த வகையில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம், அதாவது ஆங்கில மாதத்தினுடைய எட்டாவது மாதமான இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியன்று சிம்ம ராசியில புதன் வக்ர பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதியன்று சூரியன் சிம்மத்தில் பயிற்சியாகிறாரு. ஸோ இந்த சூரியனுடைய பயிற்சி தான் ஆவணி மாதத்தினுடைய தொடக்கம். ஆவணி மாதம் முழுவதுமே சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறாரு. ஸோ அதனுடைய சொந்த ராசியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கடகத்தில் புதன் பயிற்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் கன்னியில பயிற்சியும் அடைகிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வு அப்படின்னு எல்லாமே வந்து ஏற்பட இருக்கு. இது மட்டும் கிடையாதுங்க, மேலும் இந்த மாதத்துல சூரியன் மற்றும் சனியின் மூலமாக சம சப்தம யோகம் அப்படின்றதும் ஏற்படுது. கூடவே ராகு மற்றும் சூரியன் மூலமாக ஷாடஷட யோகம் அப்படின்றதும் ஏற்படுது. இந்த யோகங்கள் ஒரு சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மீனம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகளானது நிகழப்போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக யாராலையுமே யூகிக்க கூட முடியாதுங்க. அந்த ஒரு சில விஷயங்களை கூட நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டுமே நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து நம்மளால் வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் உங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
பன்னிரெண்டு ராசிகளில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களே, வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் வக்ர சனியாக வந்து இருக்கிறாரு. ஜாதகக்காரர்களுடைய உடல்நலம் மற்றும் செலவுகளுடைய அனைத்து விதமான விஷயங்களிலும் கவனத்தோடு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சரியான அளவில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்காது அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். இந்த ரெண்டு பகுதிகளுமே உங்களுக்கு கலவைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில் வந்து ராகு இருக்கிறாங்க. இதனால் நீங்கள் கவலையற்றவர்களாகவும் உங்களுடைய சுபாவத்தால் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்களே வந்து தீர்த்துக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து வழிகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் தேவையற்ற செலவுகள் மற்றும் தவறான உணவு பழக்கங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ இது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துடும். முடிந்த அளவுக்கு இது போன்ற விஷயங்களிலெல்லாம் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதி நிலைமைகள் கூட மோசமடையலாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் பல காரணங்களுக்காக நீங்கள் வெளிநாடுகள் செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு காணப்படுது. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இது போன்ற சூழ்நிலைகளை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. நிதி விஷயங்களில் நீங்கள் அதிக எச்சரிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளை வந்து சமாளிக்கலாம். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனம் ராசி நேயர்களுக்கு குரு பகவானுடைய அருளால் வருமான நிலைகள் அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். என்னதான் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்பட்டாலுமே கூட செலவுகள் வந்து அதற்கு இணையாகவே வந்து இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா பணியிடத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும், எச்சரிக்கையோடு செய்யணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அது சரியானதாக இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பெறணும் அப்படின்னா நீங்கள் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். மேலும் ஒட்டுமொத்தமான உறுதியும் அதிகரிக்க உதவுவதோடு பணியிடத்துல மொத்த நிலைகளை மேம்படுத்துவதற்கு உங்களுடைய ஊழியர்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ அதை நீங்கள் வந்து பெறணும் அப்படின்னா ரொம்பவே கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். இதே வியாபாரம் செய்யக்கூடிய மீனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் விவகாரங்களில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய காதல் உறவுகளில் கசப்பானது ஏற்படலாம். மேலும் இந்த மாதம் ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறாங்க. அதனால அதிக அளவு உங்களுக்கு ஈகோ மோதல்கள் எல்லாம் ஏற்படுங்க. ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியானது உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. அதுவும் திருமணமானவர்களாக இருக்கீங்கன்னா தேவையில்லாத சந்தேகங்களை முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இது உங்களுடைய திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக வைத்திருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற காலமாகவே இருக்க போகுதுங்க. அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய இரண்டாம் பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் மீனம் ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே கடினமான உழைப்புகளை நீங்கள் செலுத்தினீங்க அப்படின்னா அதன் மூலமாக வெற்றிகள் எல்லாம் ஏற்படும். மேலும் உங்களுடைய குடும்பத்திலும் சரி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த மாதத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஒரு சில கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்கு. இந்த கிரக மாறுதல்களின் மூலமாக புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கைகள் எல்லாம் இருக்குங்க. இதனால் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனம் ராசி அன்பர்கள் பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சொல்லப்போனால் இவ்வளவு பிரச்சனைகளை தான் நம்ம பார்க்குறோமா அப்படின்றத கூட இங்கே யோசிக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் காணப்படுது. காரணம், இந்த மாதத்தில் ஆறாவது வீட்டில் சூரியனுடைய மாற்றமும் பன்னிரெண்டில் சனி பகவானுடைய சஞ்சாரமும் இருக்க போகுது. இதனால் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் தான் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். மேலும் உங்களுடைய வேலைகளை முடிப்பதில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், ரொம்ப டிலே ஆகும், நிறைய சமாளிக்க வேண்டியிருக்கும். அதே போல் தாங்க பணியிடத்துலையும் பிறருடைய ஒத்துழைப்பு கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய போட்டிகளை வந்து இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வேலையில் ஏமாற்றத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளோடு தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் வந்து கடந்து வர போகிறீங்க. இவ்வளவு பிரச்சனைகளையும் மீனம் ராசி நேயர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆக போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டாம் பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ எந்த ஒரு முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலும் இரண்டாம் பாதியில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த மாதத்தில் உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே அளவுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ஆசைகளும் வந்து அதிகரிக்கும். ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க அதற்கு ஏற்ற செலவுகளும் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்தே ஆகணுங்க. அதிகப்படியான மன அழுத்தத்தை ஏற்படக்கூடிய மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு காணப்படுது. அதனால் உங்களுடைய செலவுகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டும் கிடையாதுங்க, தொழில் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு பிரச்சனைகளானது இருக்குது. அதாவது நீங்கள் தொழிலில் பிரச்சனைகளை எவ்வளோ சந்தித்தாலுமே கூட வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கூடுதல் கவனத்தோடு வந்து செயல்படணும். இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளால் நீங்கள் வந்து சூழ்ந்துடுவீங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் அப்படின்னா அது நிதிநிலை தான். ஏன்னா பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கும், கையில் பணம் இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளை இதன் மூலமாக உங்களால் வந்து தீர்க்க முடியும். ஸோ நிதிநிலைகள் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால பயப்படாதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து சமாளிக்க முடியும். மேலும் இந்த மாதத்தில் எந்த ஒரு மாற்றங்களானது ஏற்பட்டாலுமே கூட அந்த மாற்றங்களை நீங்கள் நேர்மறையாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பெருசாகாமல் வந்து தடுக்க முடியுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது இந்த மாதத்தை நீங்கள் சிறப்போடு வந்து வழிநடத்த முடியும்.
ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனம் ராசி நேயர்களே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்னா, வியாழக்கிழமைகளில் ஸ்ரீஹரு விஷ்ணுவை வந்து நீங்கள் வணங்கிட்டு வருவது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவில் மீனம் ராசி நேயர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பாதிப்புகள் எல்லாம் நீங்குவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.